Good evening friends. இன்றைக்கி நம்மளுக்கு தேசத்தந்தை என அழைக்கப்பட்ட மகாத்மா காந்தியடிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். அவர் பிறப்புலேருந்து அவர் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது வரைக்கும் உள்ள தகவல்களை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவர் எங்கே பெ எப்போ பிறந்தாருன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி நைன் அக்டோபர் இரண்டு பிறப்பார். இதே எயிட்டீன் சிக்ஸ்டி நைனில் தான் கீழ்திசை சுவடி நூலகமும் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களோட அப்பா பேர் என்னென்னா கரம்சந்த் காந்தின்னு இருக்கும். ஆனால் நம்ம புக்கில் காபா காந்தின்ட்டும் இருக்குது. அம்மா பேர் புட்லி பாய். இவரோட தந்தை வந்து போர்பந்தரோட திவானாகவும் ராஜ்கோட்டோட திவானாகவும் பணிபுரிஞ்சிருப்பார். இவர் எயிட்டீன் எயிட்டி டூவில் வந்து கஸ்தூரிபாய் அம்மையாரை வந்து திருமணம் பண்ணியிருப்பார். எப்போனா அவருக்கு ஒரு பதிமூணு வயசு இருக்கும்போது. இதே எயிட்டீன் எயிட்டி டூவில் தான் பாரதியார் பிறந்திருப்பார். நம்மளுக்கு ஹண்டர் கல்விக்குழு தொடக்க கல்விக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கல்ல, அது எல்லாமே எயிட்டீன் எயிட்டி டூ தான். இந்த கஸ்தூரிபாய் வந்து தீவிர வைணவ பக்தராக இருப்பாங்க. அடுத்து எயிட்டீன் எயிட்டி எயிட்டில் கல்யாணம் ஆகி ஆறு வருஷத்தில் வந்து சட்டம் பயிலறதுக்காக லண்டன் போவாங்க. அப்புறம் எயிட்டீன் நைன்ட்டி ஒன் ஜூனில் வந்து இந்தியாவுக்கு பம்பாய்க்கு வருவார். வந்துட்டு லா படிச்சுட்டும் வருவார். அதே எயிட்டீன் நைன்ட்டி ஒனில் பாரிஸ்டர் பட்டமும் பெறுவார். திரும்பி வந்து இந்த பம்பாயில் வந்து வழக்காடலாண்டு வருவார். ஆனால் அது வந்து அவருக்கு தோல்வியை தழுவினதுனால அன்எக்ஸ்பெக்டடாக எயிட்டீன் நைன்ட்டி த்ரீ ஏப்ரலில் தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். எப்படின்னா குஜராத்தி நிறுவனம் ஒன்று, அதோட ஓனர் தடா அப்துல்லாங்கிறவர் எங்களுக்கு தென்னாப்பிரிக்காவில் வந்து வழக்காடுறதுக்காக கூப்பிட்ருப்பாரு. அப்போ தான் வந்து என்னென்னா அந்த தடா அப்துல்லாங்கிறது எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். எந்த நிறுவனம் காந்தியை தென்னாப்பிரிக்காவில் வழக்காட அழைத்ததுன்னா குஜராத்தி நிறுவனம், தடா அப்துல்லா அப்படிங்கிறவர் அந்த பர்சன் நேம். இதுக்காக தான் டர்பன்லேருந்து பிரிட்டோரியாவுக்கு ரயிலில் முதல் வகுப்பு பட்டியல பயணம் செஞ்சிட்ருப்பார். அப்போ ஆங்கிலேயர்களால் பீட்டர்ஸ் மாரிஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல அவரை இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து தென்னாப்பிரிக்காவில் போய் நேட்டல் இந்திய காங்கிரஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை தோற்றுவிப்பார். அதுக்கப்புறம் வந்து எயிட்டீன் நைன்ட்டி த்ரீயில் போனவர் நம்ம புக்கில் நைன்டீன் ஃபிஃப்டீன் ஜனவரி ஒன்பது வருவாருன்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் அதோட பிட்வீன் கேப்பில் eighteen ninety six October twenty ஃபோரில் சென்னை மகாஜன சபையில் உரையாடுவார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எயிட்டீன் நைன்ட்டி த்ரீயில் போனவர் நைன்டீன் ஃபிஃப்டீனில் வர்றதுக்கு பிட்வீன் கேப்பில் எயிட்டீன் நைன்ட்டி ஃபோரில் வந்து சென்னை மகாஜன சபையில் உரையாற்றுவார். இந்த நாட்டல் தேசிய காங்கிரஸை எயிட்டீன் நைன்ட்டி ஃபோரில் ஆரம்பித்தார்ல, அது மூலம் அவர் என்னென்னா டிரான்ஸ்வாலிஸ் அப்படிங்கிற இடத்துல இந்தியர்கள் இருப்பாங்க. அங்கே இருக்கிற இந்தியர்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஆள் தலைவரினா ஒரு தலைக்கு மூன்று பவுண்டு பணம் செலுத்தணும். அங்கே தங்கணும் வேலை பார்க்கணுன்னா மூன்று பவுண்டு பணம் செலுத்தணும். அதே மாதிரி அவங்க அங்கே லேண்டு வாங்கணுன்னா குறிப்பிட்ட பகுதியை தவிர எல்லா இடத்துலையும் நிலம் அவங்க வச்சுக்கக்கூடாது. இரவு ஒம்பது மணிக்கு மேலே அவங்க வெளியே எங்கேயும் போகக்கூடாது. இந்த மூணு கண்டிஷனுமே வந்து இந்த டிரான்ஸ்வாலிஸில் இருந்த மக்களுக்கு இருந்தது. இதுக்காக நாட்டல் தேசிய காங்கிரஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை எயிட்டீன் நைன்டி ஃபோரில் ஆரம்பித்து அது மூலம் இந்த டிரான்ஸ்வாலிஸில் இருந்த மக்களோட சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்து வெற்றி கண்டிருப்பார். இந்த ட்ரா அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்வாலிஸோட இது வந்து சிக்ஸ்டீன்த் கொஸ்டினாக நான் கொடுத்துருக்கேன், பார்ப்போம். அப்புறம் வந்து அங்கே ட்ர காந்தியடிகளுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம் எதுனா டால்ஸ்டாயோட கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, ஜான் ரஸ்கினோட அன்டூ the last, தாராவோட சட்ட மறுப்பு. இதை இங்கிலீஷில் கூட கேட்கலாம். சிவில் டிசோபீடியன்ட் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா முழிக்கக்கூடாது, தாரோ. சட்ட மறுப்புங்கிறதுக்கு இங்கிலீஷில் தான் சிவில் டிசோபீடியன்ட். டால்ஸ்டாயோட நூல் கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது. The kingdom of God within யூங்கிறது கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது. ஜான் ரஸ்கினோட அன்டூ the last. இந்த ஜான் ரஸ்கினால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேயும் டால்ஸ்டாய் பண்ணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேயும் நிறுவியிருப்பார். டால்டா பாக்கெட்லாம் பத்து ரூபான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபீனிக்ஸ் அஞ்சுன்னு ஞாபகம் வந்துடும். இப்போ பதினாறாவது கொஸ்டினாக சொன்னேன்னா அங்கே வந்து மூன்று பவுண்டு தலைவரியாக கட்டணும், குறிப்பிட்ட இடத்தை தவிர எங்கேயும் லேண்டு வச்சுக்கக்கூடாது, இரவு ஒன்பது மணிக்கு மேலே போகக்கூடாதுன்னு டிரான்ஸ்வாலிஸில் இருந்த மக்களுக்கு போட்டாங்கல்ல, அதை காந்தியடிகள் வந்து அந்த போராட்டம் மூலம் உடைத்தெறிந்து வெற்றி கண்டிருப்பார். அது எப்படின்னா ஸ்மட்ஜ் காந்தி ஒப்பந்தத்தின்படி தான் அந்த ஒப்பந்த தொழிலாளர்களோட அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் நீக்கியிருப்பாங்க. இவரோட அரசியல் குருவாக யார் இருப்பாங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான் இருப்பார். கோபாலகிருஷ்ண கோகலேயோட அரசியல் குரு யாருன்னா எம்ஜி ரானடே. அப்புறம் வந்து இவர் மதுரைக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது வழக்கமான ஆடைகளை துறந்துட்டு வேஷ்டி மட்டும் கட்டி கட்டுற வழக்கத்தை கொண்டு வந்துடுவார். அதுக்கு முன்ன குட்டி கோட் ஷூட்லாம் போட்டிருப்பார். அப்புறம் இந்தியன் ஒப்பீனியனுங்கிற ஒரு இதழ பத்திரிகையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஆரம்பிச்சிருப்பார். தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது வருவார். அப்போ வந்து கோகலே தான் அவரை welcome பண்ணுவார் பம்பாய் பம்பாய் ஏர்போர்ட்டில். அவர் வந்த தினத்தை தான் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஆனால் இரண்டாயிரத்தி மூணுலேருந்து வர்ற ஜனவரி ஒன்பதை தான் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக வருஷந்தோறும் கொண்டாடுறாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இன் இயர் கொண்டாடிட்டு இருந்தது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும்.
அப்புறம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்துடுவாரா? வந்த உடனேவே அவருக்கு ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு அழைப்பு வரும். என்னென்னா சம்ரான் சத்தியாகிரகம் பீகாரில் இருக்கும். சம்ரான்கிற ஏரியா எங்கே இருக்குன்னா பீகாரில் இருக்குது. அங்கே வந்து என்னென்னா தீன்கதியா முறைன்னு ஒரு முறை பின்பற்றிருப்பாங்க. தீன்கதியானா ஒன்றும் கிடையாது, சுரண்டல் முறைக்கு இன்னொரு பேர் தான் தீன்கதியா. இருபது குழி உங்கள்கிட்ட விவசாயிகள்கிட்ட இருக்குன்னா எங்கன்னா சம்ரானில் இருந்த விவசாயிகள்கிட்ட மூணு குழி வந்து அவுரி பயிரை தான் பயிரிடணும்னு அங்கே இருந்த விவசாயிகளை ஐரோப்பிய பண்ணையாளர்கள் கட்டாயப்படுத்துவாங்க. ஏன் வந்து இவங்களை கட்டாயப்படுத்துகிறாங்க, எதுக்காக இவங்க வந்து போராட்டம் பண்ணணும்னா, ஒரு லேண்டில் அவுரியை பயிரிட்டிங்கன்னா அந்த லேண்டு வந்து செழிப்பாகவே இருக்காது. அடுத்து நீங்கள் எந்த பயிர் போட்டாலும் அந்த இடத்துல வந்து வளராது. அதனால் இருபது மாவு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இல்லை முப்பது சாரி இருபது குழியில் மூணு குழி நீங்கள் வந்து அவுரியை பயிரிட சொல்லி ஐரோப்பிய பணியாளர்கள் இவங்களை கட்டாயப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஜெர்மனி விவசாயிகள் வந்ததுனால இந்த ஐரோப்பிய பண்ணையாளர்களுக்கு வந்து லாஸ் ஆயிரும். உடனே இவங்கள்ட்ட வந்து நம்ம பயிரிட்ட பயிரிடுங்க, உங்களுக்கு வந்து நான் முன்தொகையாக பணம் தரோம் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஜெர்மனியை ப இவங்க வந்த உடனே ஐரோப்பிய பண்ணையாளர்களுக்கே நஷ்டம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் இவங்க என்ன செய்வாங்க, எங்கள்கிட்ட வாங்கின முன்தொகைக்கு வந்து வட்டி அதிகமாக போடுறது, இதை மாதிரி போட்டு அந்த விவசாயிகளை ரொம்ப துன்புறுத்துவாங்க ஐரோப்பிய பணியாளர்கள். இதனால் அங்கே இருந்த விவசாயி ராஜ்குமார் சுக்லாங்கிற ஒரு விவசாயி காந்தியடிகளை வந்து காந்தியடிகளுக்கு வந்து அழைப்பு விடுப்பார், நீங்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டி கொடுங்கன்ட்டு. இந்த அப்போ காந்தி வருவார். காந்தியை வந்து ஆங்கிலேய அங்கே இருந்த ஐரோப்பிய பணியாளர்கள் எல்லாருமா வெளியேற சொல்லி இதெல்லாம் கைது இதெல்லாம் போடுவாங்க. ஆனால் இருந்தாலும் காந்தி அந்த போராட்டத்தில் வெற்றி கண்டுட்டு தான் வெளியே போவார். இந்த காந்திக்கு துணையாக இருந்தவங்க ரெண்டு பேர், ஒன்று ராஜேந்திர பிரசாத்தும் இன்னொரு பிரஷ்கிஷோர் பிரசாத்தும். பிரஷ்கிஷோர் பிரசாத் வழக்கறிஞராக இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப்பாக இருப்பாங்க. அப்போ துணைநிலை ஆளுநர் குழுன்னு ஒரு குழு ஆரம்பிப்பாங்க. அதில் ஒரு மெம்பராக வந்து இவர் காந்தியை இருப்பார். துணைநிலை ஆளுநர் குழுவில் ஒரு உறுப்பினராக காந்தி இருப்பார். இந்த துணைநிலை ஆளுநர் குழு அறிக்கையின்படி தான் அந்த தீன்கதியாங்கிற முறையை ஒழிப்பாங்க. அது உடனே காந்தி சொல்வார், நாடு முதன் முதலாக சத்தியாகிரக உத்தியை கற்றுக்கொண்டது. ஏன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தென்னாப்பிரிக்காவிலேருந்து வந்த கையோடு நடந்த முதல் போராட்டம் இதுதான். காந்தியடிகளின் முதல் போராட்டம்னு கேட்டால் நீங்கள் சம்ரான் சத்தியாகிரகத்தை தான் சொல்லணும். அதுக்கு அடுத்து செகண்ட் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அகமதாபாத் ஆலை மில் போராட்டம். இது எங்கன்னா குஜராத்தில் இருக்குது. சம்ரான்னா பீகார், இது குஜராத்தில். இது காந்தியோட முதல் உண்ணாவிரத போராட்டம். ஜென்ரலாக காந்தியோட முதல் போராட்டம்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து சம்ரான் தான் அடிக்கணும். இந்த உண்ணாவிரதம்ங்கிற வார்த்தை வந்தால் தான் செகண்டாக இருக்கிற அகமதாபாத் ஆலை மில் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குஜராத்தில். இங்கே என்ன பிரச்சனை, அங்கே இருந்த முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் பிரச்சனை. முப்பத்தஞ்சு சதவீதம் ஊதிய உயர்வை கண்டித்து காந்தியடிகள் வந்து போராட்டம் போராட சொல்லி தொழிலாளிகள்கிட்ட சொல்லுவாங்க. இதில் தான் காந்தியடிகள் நீங்கள் உசத்தி தரணும், இல்லைன்னா நான் உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருப்பார். தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஞாபகம் வச்சுக்கோங்க. டக்குன்னு உங்களுக்கு குஜராத்து, அகமதாபாத்து அதெல்லாம் ஞாபகம் வரும். தேர்ட்டி ஃபைவா டுவெண்ட்டி ஃபைவாங்கிறது உலமும் தேர்ட்டி ஃபைவ். அடுத்து மூணாவது போராட்டம் என்னென்னா கேடா இல்லைன்னா கைரான்னு சொல்லுவாங்க சத்தியாகிரகம். இதுவும் குஜராத்தில் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தான். இங்கே என்ன ஆகும், இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா பருவமழை பெய்யவே பொய்யாது. இதனால் விவசாயிகள் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. ஆனால் பருவமழை பெய்யலைன்னா பஞ்சகால விதின்னு ஒரு விதிப்படி இருபத்தஞ்சி சதவீதத்துக்கும் கம்மியாக வந்து விளைச்சல் இருந்தால் வரி செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களோட இதுலேயே இருக்குது. ஆனால் அவங்க அதெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் எங்களுக்கு பருவமழை பெய்தாலும் பெய்யாட்டாலும் எங்களுக்கு வரி செலுத்தணும் அப்படிம்பாரு. இந்த இடத்துல காந்தி வந்து காந்தியோட வல்லபாய் படேலும் வித்தல்பாய் படேலும் இணைந்து செயல்படுவாங்க. இதே இது சம்ரான் சத்தியாகிரகம்னா ராஜேந்திர பிரசாத்தும் பிரஷ்கிஷோர் பிரசாத்தும். இதில் கேதா சத்தியாகிரகத்தில் காந்தியோட வல்லபாய் படேலும் விட்டல்பாய் படேல், அவரோட பிரதர் தான் விட்டல்பாய் படேல், வல்லபாய் படேலோட பிரதர். இது காந்தி அதுக்கு இது அதோட முடிஞ்சுது. அடுத்து காந்தி முதன் முதல்ல சென்னைக்கு வந்த ஆண்டு எப்பன்னா அந்த பதினெட்டில் கேடா சத்தியாகிரகம் குஜராத் அது இந்தியாவில் முடிஞ்சிட்டு திரும்பி தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையிறாரு. பத்தொம்போது பத்தொம்போது ஏப்ரலில் நுழையிறாரு. அப்போ வந்து ராஜாஜி வீட்டில் வச்சு ரவுலட் சட்டத்தை வந்து எப்போ எதிர் எப்படி எதிர்க்கலாங்கிற ஒரு டிஸ்கஸ்ஸு காந்தி ராஜாஜி வீட்டில் வச்சு நடந்துகிட்ருக்கும். அப்போ பாரதியார் வந்து காந்தியை பார்த்துட்டு இன்றைக்கி ஈவினிங் ஒரு நான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், அதுக்கு நீங்கள் தலைமை வைக்க முடியுமான்னு காந்தியை பார்த்து கேட்பார். இல்லை எனக்கு ஒரு வேறு போராட்டம் இருக்குது, இன்னொரு நாள் வச்சுக்கலாமான்னு கேட்பார். உடனே காந்தி இல்லை இந்த போராட்டம் இன்னைக்கு நடந்தே ஆகணும் அப்படிம்பார். அப்போ காந்தி ராஜாஜிட்ட போய் கேட்பார், இவர் யாருன்னா இவர் தான் நம்மளோட தமிழ்நாட்டு சொத்து அப்படின்ட்டு சொல்லுவார். அப்போ இவரை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்ட்டு காந்தி சொல்லுவார். அப்போ ரவுலட் சட்டத்தை எதிர்க்கிற முடிவு யார் வீட்டில் எடுத்தாங்கன்னா ராஜாஜி வீட்டில். அடுத்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஏப்ரலில் வராரு, பத்தொம்போது பத்தொம்போது ஏப்ரலில் வராரு, ஏப்ரல் ஃபெப்ரவரியில் வராரு. காந்தி சென்னைக்கு முத முதல்ல பத்தொம்போது பத்தொம்போது ஃபெப்ரவரியில் தான் வருவார், ஏப்ரல் கிடையாது. இது வந்து ஏப்ரல் ஆறு பத்தொம்போது பத்தொம்போதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கும். இந்த ஏப்ரல் ஆறாம் நாளை தான் காந்தி கருப்பு சட்டம்னு அறிவிப்பார். திரும்பி ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஒம்பது தான் சாய்புதீன் கிச்லு சத்யபாலை கைது செய்வாங்க. திரும்பி ஏப்ரல் பதிமூணு ஜாலியன் வாலாபாக் படுகொலை அமிர்தசரஸில் நடந்துடும், லாகூரில். மைக்கேல் ஓ டயர் உத்தரவு விட்டு ஜெனரல் டயர் சுடுவார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த ஏப்ரல் ஆறு காந்தி வந்து அந்த ஜாலியன் வாலாபாக்கு இதை வந்து கருப்பு சட்டம்னு அறிவிப்பார். திரும்பி அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்று ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவார். இவர் ஸ்டார்ட் பண்ணினாலும் காங்கிரஸில் இருக்கிற மற்றவங்க வந்து இந்த இயக்கத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் ஒத்துழையாமை இயக்கத்தோட சிறப்பு கூட்டம்னு ஒன்று கல்கத்தாவில் லாலா லஜபதி ராய் தலைமையில் நடக்கும். இதில் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிடுவாங்க.
அதுபடி ஒத்துழையாமை இயக்கத்தோட ஐஎன்சி ஹெட்டாக சேலம் சி விஜயராகவாச்சாரியாரை நாக்பூர் செஷனில் போட்டுருவாங்க. ஒத்துழையாமை இயக்கம்னா என்னென்னா, ஆங்கிலேயர்களோட சட்டமன்றத்தை புறக்கணிக்கணும், அவங்க தயாரித்த துணிகளை புறக்கணிக்கணும், பள்ளிக்கூடங்களை புறக்கணிக்கணும், நீதிமன்றங்களை புறக்கணிக்கிறது, இதெல்லாம் தான் ஒத்துழையாமை இயக்கம். திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் காந்தி மதுரைக்கு வருவார். இதுதான் என்னென்னா, நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஒரு சாரர்கள் வந்து மேலே வந்து வேஷ்டி மட்டும் கீழே கட்டி மேலே துண்டு போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் வந்து கோட் ஷூட்டோட ட்ரெயினில் போவார். இப்படி வந்து மக்கள் வந்து ஒரு சட்டைக்கு கூட கஷ்டப்படும் போது நம்ம வந்து இப்படி இருக்கோமேன்னு சொல்லிட்டு தான் அவர் அன்று முதல் இந்த வேஷ்டி கட்டுற வழக்கத்தை கொண்டு வந்திருப்பார். எப்போன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் செப்டம்பர். திரும்பி நைன்டீன் டுவெண்ட்டி டூ ஃபெப்ரவரியில் வரிகொடா இயக்கம்னு ஒரு இயக்கத்தை கொண்டு வருவார். வரிகொடா இயக்கம்னு ஒரு இயக்கத்தை கொண்டு வருவார். இது என்னன்னா, யாருமே வந்து வரி கட்டாது, ஏன்னா ஒத்துழையாமை இயக்கத்தோட ஒரு இதாக தான் வரிகொடா இயக்கம் வரும். யாருமே வரி கட்டாதீங்க ஆங்கிலேயர்களுக்கு, ஏன்னா அவங்களோட பொருளை புறக்கணிச்சாச்சு, அப்போ ஏன் நீங்கள் வரி கட்ட போகிறீங்கன்னு. இதுக்காக ஆங்கிலேயர்கள் வந்து விவசாயிகளை வந்து தாக்குவாங்க. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஆங்கிலேயர்கள் வந்து போலீஸாரை விட்டு விவசாயிகளை தாக்க சொல்லுவாங்க. இதனால் ஆத்திரமடைஞ்ச விவசாயிகள் வந்து காவலாளிகளை வந்து இருபத்தி ரெண்டு பேரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த இடத்துல, உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌராங்கிற இடத்துல வச்சு காவலாளிகளை கொன்றுவாங்க. இதனால் காந்தி வந்து நான் வன்முறையை தான் கையில் எடுக்க சொல்லலை, அகிம்சை தான் கையில் எடுக்க சொன்னேன்னு சொல்லிட்டு ஒத்துழையாமை இயக்கம் கைவிடப்படும்னு பிப்ரவரி அஞ்சு சௌரி சௌரா நடந்தது, பிப்ரவரி பதினொன்று அறிவிச்சிருவார். இதுலேருந்து பிரிஞ்சவங்க தான் சிஆர் தாஸ், மோதிலால் நேரு. மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதோர்னு பிரிஞ்சிருவாங்க. மாற்றத்தை விரும்பாதோர் யாரு, விரும்புவோர் யாருன்னா சிஆர் தாஸ், மோதிலால் நேரு, அஜ்மல் கான். மாற்றத்தை விரும்புவோர்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் ஆங்கிலேயர்களோட சட்டமன்றத்துக்கு உள்ளேயே போய் நாங்கள் சுதந்திரம் பெற வைப்போம், இதே மாதிரி அகிம்சை அகிம்சைன்னு இருந்தால் நம்மளால் முடியாது அப்படின்ட்டு. ஆனால் மாற்றத்தை விரும்பாதோர் யாருன்னா, இல்லை அகிம்சை முறையிலேயே போய் அவங்க வழியிலேயே நம்ம பிடிக்கணும்ன்ட்டு. அது யாருன்னா ராஜாஜி, காந்தி, வல்லபாய் படேல், எம்ஏ அன்சாரி. இதுலேருந்து பிரிஞ்சு ஆரம்பிச்சு, ஏன்னா சுயராஜ்ய ஒத்துழையாமை இயக்க கைவிட மாட்டாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் திடீர்னு ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிட்டுட்டாங்க. அப்போ எப்படி ஒத்துழையாமை இயக்கத்தையும் இல்லைங்கும் போது எப்படி ஆங்கிலேயர்கிட்ட நம்மளுக்கு ஃப்ரீடம் கிடைக்கும்? அப்போ நம்மளே ஒரு சட்டமன்றத்துக்குள்ளே போய் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு சட்டமன்றத்துக்குள்ளே போய் அவங்கள விரட்டணும்னு ஆரம்பித்தது தான் சுயராஜ்ய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று. இதுக்கு ஹெட்டு சிஆர் தாஸ், மோதிலால் நேரு. இதில் சிஆர் தாஸ் வந்து தலைவராக இருப்பார், மோதிலால் நேரு செயலாளராக இருப்பார். இதில் காந்தி என்ன சொல்லியிருப்பார், ஐஎன்சி சார்பாக நீ வந்து சட்டமன்றத்துக்குள்ளே நீங்கள் நுழையக்கூடாது, அப்படியே தேர்தலில் வெற்றி பெற்றாலும் நீங்கள் நிற்கக்கூடாதும்பாங்க. இதில் சுயராஜ்ய கட்சி நூற்றி ஓரு இடத்துல நாற்பத்தி ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்றோம். ஆனால் சிஆர் தாஸ் வெற்றி பெற்றுமே அவரால் ஆட்சி அமைக்க முடியாது. அதனால் சுயேட்சை வேட்பாளராக பி சுப்ராயன் ஒருத்தர் இருப்பார், அவரை ஆட்சி அமைக்க வைப்பாங்க. திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஐஎன்சியோட ஹெட்டாக காந்தி, ஒரே ஒரு மாநாட்டுக்கு மட்டும்தான் காந்தி ஐஎன்சி ஹெட்டு.
பெல்காம் மாநாட்டுக்கு, அது கர்நாடகாவில் இருக்குது. திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சட்டமறுப்பு இயக்கத்தின் ஒரு பகுதியாக உப்பு சத்தியாகிரகம் நடக்கும். ச சபர்மதி ஆசிரமத்திலேருந்து தண்டி கடற்கரை வரைக்கும் இந்த உப்பு சத்தியாகிரகம் நடக்கும். எப்போனா மார்ச் பன்னிரெண்டுலேருந்து ஏப்ரல் அஞ்சு வரைக்கும். ஆனால் ஏப்ரல் ஆறு காலையில் தான் இவங்க உப்பள்ளி அந்த சட்டத்தை மீறுவாங்க. இதுக்காக இவரை வந்து பூனா சிறையில் அடைச்சிருவாங்க. இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் ஒரே ஒரு பெண்மணி கலந்து கொண்டு இருப்பாங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இவர் வந்து எத்தனை கிலோமீட்டர் நடந்திருப்பார், எத்தனை தொண்டர்களோட நடந்திருப்பார் அப்படின்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இவர் பூனா சிறையில் அடைச்சிருவாங்க. திரும்பி காந்தி இர்வின் பிரபு ஒப்பந்தத்தின்படி இவர் வந்து விடுதலை செஞ்சிருவாங்க. அப்புறம் இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் இவர் கலந்து கொள்வார். ஏன்னா முதல் வட்டமேஜை மாநாடு போது தான் சட்டமறுப்பு இயக்கத்தில் உப்பு சத்தியாகிரகத்தில் இவர் ஜெயிலுக்கு போயிட்டு காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி தான் இவர் வெளியேறுவார். அப்போ இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்துப்பார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போனா நைன்டீன் தேர்ட்டி ஒன் மார்ச் அஞ்சு. இந்த கேப்பில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ராம்சே மெக்டொனால்டுங்கிறவர் வகுப்புவாத அறிக்கையை வெளியிட்டுருவார். இவர் தான் வகுப்புவாத அறிக்கையின் தந்தைன்னு சொல்லுவாங்க. எப்போனா nineteen thirty two August sixteen. ஏன்னா காந்தி இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் மட்டும்தான் கலந்துப்பார். அதுலேயே இர்வின் பிரபுக்கும் காந்திக்கும் வந்து ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அகெயின் ஜெயிலுக்கு போயிடுவார். எரவாடா சிறையில் தான் இருப்பார். எரவாடா புனேல இருக்குது. இதில் ராம்சே மெக்டொனால்டு இவங்களுக்கு அம்பேத்கருக்கு வகுப்புவாத அறிக்கையை வெளியிட்டுருவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறு. இதை தான் ஆகஸ்ட் நன்கொடைன்னு சொல்கிறாங்க. இதில் அம்பேத்கருக்கு என்னன்னா இரட்டை வாக்குரிமை கொடுத்துருப்பாரு. இதை எதிர்த்து காந்தி எரவாடா சிறையிலேருந்து போராட்டம் பண்ணுவார். இரட்டை வாக்குரிமைனா என்னன்னா பொது தேர்தலில் ஒரு வாக்கும் தனி தொகுதியில் வந்து தாழ்த்தப்பட்டோருக்கு ஒரு வாக்கும் சொல்லுவார். இதை காந்தி வந்து என்ன சொல்லுவார், இது இந்துக்களுக்குள்ளேயே பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணும், உங்களுக்கு வேணா நான் எழுபத்தோரு தொகுதியாக இருக்கிறத நூற்றி நாற்பத்தெட்டு தொகுதியாக வேணா நான் உயர்த்தி தரேன், ஆனால் இந்த இதை கைவிட சொல்லுவார். இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறு இவர் அறிவிச்சிருவார். அதே முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபது எரவாடா சிறையிலிருந்து நான் சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன், இந்த இதை நீங்கள் கைவிடலைனாண்டு அம்பேத்கர்ட்ட சொல்வார். இவரோட உடல்நிலை மோசமாக ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால காந்தி அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலு பூனாங்கிற இடத்துல இந்த கையெழுத்திட்டிருப்பார். ஓகே நான் அதுக்கு அனுமதிக்கிறேன்டு. அதனால தான் இதுக்கு பேர் பூனா ஒப்பந்தம்பாங்க. இதில் அம்பேத்கர் எரவாடா சிறையில் இருக்கிறதுனால, சாரி காந்தி எரவாடா சிறையில் இருக்கிறதுனால காந்தியோட சார்பாக மதன் மோகன் மாளவியாங்கிறவங்க தான் கையெழுத்து போடுவாங்க. இது ரொம்ப முக்கியமான தகவல். அம்பேத்கருக்கு அம்பேத்கர் மட்டும்தான் போடுவார். அவரோட பின்னணியில் எம்சி ராஜா, ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இவருக்கு ராஜாஜி, வல்லபாய் படேல் இவங்கெல்லாம் இவர் சைடு இருப்பார். ஆனால் இவர் சிறையில் இருக்கிறதுனால இவருக்கு வந்து மதன் மோகன் மாளவியா தான் கையெழுத்து போடுவாங்க. ஓகே, நான் இப்போ வந்து அவரோட பிறப்புலேருந்து பூனாஒப்பந்தம் வரைக்கும் இந்த பார்ட் ஒன் வீடியோவில் சொல்லிட்டேன். பார்ட் டூ வீடியோவில் இதுலேருந்து அவரோட இறப்பு வரைக்கும் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.